மதரசா முதன் முதலில் அதை துவக்கியவன் ரப்புல் ஆலமீன், அல்லாஹுதான் துவக்கினான். ஆதமை படைத்து முதலில் படித்துத்தான் கொடுத்தான். அதற்கு பின்னாலே அவர் விவசாயம் செய்தார். பூமிக்கு வந்த பின்னால் வாழ்க்கைக்கு தேவையான உபகரணங்களை எல்லாம் செய்தார். ஆனால் முதல் நிலை என்ன தெரியுமா? படைத்து முடித்து ரூகு கொடுத்தவுடன் அவர் அல்லாஹ் துவக்கிய முதல் வேலை ஆதமை ஓத வைத்தான். முதல் மதரசா என்பது அல்லாஹுவிடமிருந்து தான் தொடங்குகிறது. ஏன் இப்படி சொல்லலாம் அதை? யாரையாவது அல்லாஹ் பக்குவப்படுத்த நினைத்தால் இல்மு படிக்க சொல்லுவான், இல்மை தேடச் சொல்லுவான். யாரை பக்குவப்படுத்த நினைத்தாலும் ஆதமை முதன் முதலில் பக்குவப்படுத்த நினைத்தான், முதன் முதலாக இல்மை கொடுத்தான். எல்லாமே அப்புறம். மூசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக வருகிறார்கள், அவர்களை பக்குவப்படுத்த வேண்டும் கொஞ்சம். என்ன செய்தான்? ஹித்ர் என்று ஒரு நபியிடத்தில் அனுப்பி வைத்தான், ஒரு இறைநேசரிடத்தில் அனுப்பி வைத்தான். போய் படி, இல்மு படி என்றான். பக்குவப்படுத்த நினைக்கும் போதெல்லாம் இறைவன் இல்மை தான் கற்றுக் கொடுப்பான். நம் குழந்தைகள் பக்குவப்பட வேண்டுமானால் குண ரீதியாக, மார்க்க ரீதியாக, ஒழுக்க ரீதியாக மேம்பட வேண்டும் என்றால் அந்த குழந்தைகள் மதரசாவின் படி மிதித்தாக வேண்டும். மனித உருவத்தில் வருவார்கள் ஜிப்ரஹீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்விடம். சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிற போது வருவார்கள். ஒரு வெளியூர் வாசியாக தன்னை அறிமுகம் செய்து கொண்டு மண்டியிட்டு பெருமானாருக்கு முன்னாலே அமர்ந்து ஈமான் என்றால் என்ன என்கிறார். நாயகம் பதில் சொல்லுகிறார்கள். இஸ்லாம் என்னவென்கிறார், பதில் சொல்லுகிறார்கள். ஆன்மீகம் என்னவென்றார், பதில் சொல்லுகிறார்கள். கியாமத் எப்போது வரும் என்கிறார், அதன் அடையாளங்களை பதிலாக சொல்லுகிறார்கள். போனதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாதா ஜிப்ரஈலு அதாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனக்கும். இதோ இவர் ஜிப்ரஈல், எதுக்கு வந்தார் தெரியுமா? உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்க வந்துவிட்டு போகிறார். சஹாபாக்களை பக்குவப்படுத்த வேண்டும், இல்மு கொடுக்க வேண்டும். அந்த இல்மு கொடுப்பதற்கு ஒரு மலக்கை அனுப்பி கற்றல் கற்பித்தல் முறையை அல்லாஹ் அங்கே விளக்குகிறான். அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், இவர்கள் பதில் சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் ஹதீஸ் ஜிப்ரீல் என்று பெயர். எல்லா ஹதீஸ் நூல்களிலும் இது பிரபலமானது. எனவே யாரை பக்குவப்படுத்த வேண்டுமானாலும் முதலில் இல்மு தர வேண்டும். அது நம்முடைய வீட்டு குழந்தைகள் என்றால் அந்த குழந்தைகள் மதரசாவின் படி மிதிக்காமல், பாடசாலைகளிலே போய் மண்டியிடாமல் அந்த குழந்தைகளுக்கு மார்க்கமும் ஒழுக்கமும் வராது.